Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வீட்டுக்கு தேவையான க்ளீனிங் லிக்விட்ஸ்லாம் வாங்கிட்டு இந்த பாட்டில்லாம் அப்படியே நம்ம வந்து தூக்கி போட்டுருவோம். வாஷிங் மிஷினாக இருக்கட்டும், டாய்லெட்டாக இருக்கட்டும், பாத்ரூமாக இருக்கட்டும், கிச்சனில் யூஸ் பண்ணுற லிக்விட்ஸ் எதோ எந்த பாட்டில்ஸாக இருந்தாலும் எதுவுமே நீங்கள் வந்து தூக்கி போடாதீங்க. நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான ஆர்கனைசராக அழகாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதை எப்படின்ட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனல் ஆல்ரெடி வந்து பார்ட் ஒன் வீடியோ வந்து போட்டிருக்கோம், ரின் பாட்டில் ரீயூஸ் ஐடியா. அந்த வீடியோ லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் ஒன் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி லைசால் பாட்டில் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் பார்த்திங்கன்னா பெரிய சைஸ் லைசால் பாட்டிலாக இருந்துச்சு, நான் அதனால் அதை எடுத்துக்கிறேன். உங்கள்கிட்ட ஓரளவுக்கு மீடியம் சைஸ் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. லைசால் பாட்டிலே இல்லாமல் வேறு ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கூட பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த பாட்டிலில் யூஸ் பண்ணுறேன், நீங்கள் வேறு பாட்டில் இருந்தால் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சைஸுக்கு நான் வந்து இந்த மாதிரி ஃபுல் சர்க்கிளுக்கும் இதை வந்துட்டு மார்க் பண்ணிவிட்டு ஒரு இடத்துல மட்டும் இந்த மாதிரி மேலே வளைவாக வந்துட்டு சென்டரில் வந்து ஒரு குட்டி சர்க்கிள் வர மாதிரி நான் வந்து போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து நைஃபை வந்து ஹீட் பண்ணிட்டு கூட நீங்கள் வந்து அந்த ஷேப் வந்து கட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி சிசர் வச்சு கட் பண்ணுறீங்கன்னா லைட்டாக வந்து நைஃப்பில் மட்டும் ஒரு இடத்துல வந்து ஹோல்ஸை போட்டு விட்டுட்டு அதை நம்ம வந்து அப்படியே கட் பண்ணிட்டு வந்ததாக இருந்தாலும் நம்ம வந்து வந்துக்கலாம். இப்போ வந்து சிசரில் கட் பண்ணும்போது எக்ஸாக்டாக அப்படியே கட் பண்ண முடியாது. நம்ம வந்து கொஞ்சமாக வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம சைஸுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அந்த சென்டரில் அந்த சர்க்கிள் போட்டிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து குட்டியாக ஹோல்ஸ் வர மாதிரி நம்ம வந்து போட்டு எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு மேலே டெக்கரேஷனுக்காக நீங்கள் வந்து கலர் ஷீட்டு, ஃபோம் ஷீட்டு, அப்படி இல்லைனா கிளிட்டர் ஷீட்டு, ஏதாச்சும் கிளாத் அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஒட்டிக்கோங்க. நம்மளோட க்ரியேட்டிவிட்டிக்கு தகுந்த மாதிரி நம்ம அழகாக வந்து இதை டெக்கரேட் பண்ணிக்கலாம். நான் வந்து நம்ம ப்ளவுஸ்லலாம் வந்து கொடுப்போம் பார்த்தீங்களா லேஸு, அந்த லேஸ் தான் நான் வந்து ஒட்டிக்க போகிறேன். அதுக்கு ஃபெவிபாண்ட் போட்டுட்டு மேலே வந்து இந்த மாதிரி சுற்றி நான் வந்துட்டு இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி விட்டுக்கிட்டேன். நான் வந்து பேக் சைடில் வந்து ஃபுல்லாக கவர் ஆகாமல் நான் ஃப்ரண்ட்டில் மட்டும் கவர் ஆ ஃப்ரண்ட்டில் அந்த சைடில் மட்டும் கவர் ஆகிற மாதிரி நான் வந்து லேஸ் ஒட்டிக்கிறேன். ஏன்னா பேக் சைடில் நம்மளுக்கு வந்து தெரிய போகிறதில்ல, அதனால நான் பேக் சைடில் ஒட்டல, சைட்ஸை மட்டும் ஃப்ரண்ட்டு அந்த சைட்ஸை மட்டும் கவர் பண்ணுற மாதிரி நான் வந்து ஒட்டிக்கிட்டேன். இப்போ பாருங்கள், நம்ம மேலே ஒட்டியாச்சு. அதே மாதிரி கீழே ஒரு லைன் வந்து இந்த மாதிரி கொடுத்தா நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு அங்கேயும் நம்ம வந்து ஒட்டி எடுத்துக்கலாம். இப்போ அதே மாதிரி நான் வந்து ஒட்டி எடுத்தாச்சு மேலேயும் கீழேயும். இப்போ சென்டரில் மட்டும் வந்து ப்ளைனாக இருக்கிற மாதிரி இருந்ததுனால இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டிக்கர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சீட் வந்து ஃபிஃப்டீன் அந்த மாதிரி டென் அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து கிடைக்கும். நான் நிறைய வந்து டிசைனில் கிடைக்கும், ஹார்டின் ஷேப்பு, இந்த மாதிரி ஃப்ளவர் ஷேப்பு, குட்டீஸுக்கு தேவையான பைக்கு, அந்த மாதிரி சோட்டா பீம், அந்த மாதிரி நிறைய கார்ட்டூன் ஐட்டம்ஸில் கூட கிடைக்கும். நம்மளுக்கு தேவையாங்கிறது வாங்கிட்டு வந்து வச்சுட்டோம்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி சென்டரில் நான் ஒட்டினதுக்கப்புறம் பார்க்குறதுக்கே ரொம்பவே சூப்பராக நம்மளுக்கு வந்து மாறிடுச்சு. இது வந்து நம்ம ரெண்டு ரெண்டு விதமாக நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். அது எப்படி யூஸ் பண்ணலான்றதை நம்ம வந்து பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதை வந்து பென் பென்சில் வைக்கிற ஸ்டாண்டாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கிட்ஸோட பென்சிலு அந்த மாதிரி பென் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நம்ம வந்து அழகாக நம்ம வந்து இதுக்குள்ளே வச்சு நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருக்குது. நம்ம வந்து இந்த மாதிரி பாட்டிலில் தான் வந்துட்டு செஞ்சோம் அப்படி இல்லாமல் நம்மளுக்கு வந்து சூப்பராக நம்மளுக்கு வந்துட்டு கிடச்சிருக்குது. இப்போ வந்து இந்த மாதிரி கிட்ஸோட ஸ்டடி டேபிளில் கூட நம்ம வந்து அழகாக இந்த மாதிரி ஓரமாக வச்சு விட்டோமா அவங்களுக்கு தேவையான திங்ஸ்லாம் நம்மளுக்கு வந்து அதிலேயே இருக்கும்போது நம் வந்து அவங்களே தேவைங்கிறதெல்லாம் அவங்களே எடுத்து யூஸ் பண்ணிக்குவாங்க. பார்க்குறதுக்கும் அழகாக நீட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயத்துக்கும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். இதில் வேறு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ப்ரஷ்லாம் பெயிண்ட் பண்ணுறீங்கன்னா ப்ரஷ்லாம் கூட வச்சுக்கலாம். மேக்கப் பண்ணுறீங்கன்னா அந்த ப்ரஷ் இருக்கும் பார்த்தீங்களா, அதையும் நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் டூ பார்க்கலாம். அதையே வேறு எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஆணி அப்படி இல்லைன்னா வந்துட்டு ஊக்கு கிடைக்கும் பார்த்தீங்களா, டென் ருபீஸ் ஃபிஃப்டீன் ருபீஸ்ன்னு சொல்லிட்டு ஊக்கு கிடைக்கும் பார்த்தீங்களா, அதை கூட நீங்கள் வந்து வாலில் ஒட்டிட்டு இந்த மாதிரி நம்ம வந்து மாட்டி விட்டுட்டு நம்ம இது மாதிரி வால் ஆர்கனைசராக கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற இந்த மாதிரி சீப் அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நம்ம வந்து வைக்கிறதுக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் மிரர் பக்கத்தில் ஒரு ஊக்கு வந்து ம ஒட்டி விட்டுட்டு இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டு கூட அழகாக நம்ம வந்து சீப்பெல்லாம் நம்ம வந்து வச்சுக்கலாம். நம்ம அவசரத்தில் கிளம்பும் போது இந்த சீப்பு தேடுறதே பெரிய டென்ஷனாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வந்துட்டு மிரர் பார்த்து நம்ம வந்து சீவுவோம். அப்படியே வந்து மிரர் பக்கத்துலேயே இந்த மாதிரி ஒன்று இருந்துச்சுன்னா நம்ம அப்படியே வச்சு விட்டுக்கலாம். அடுத்த டைம் எடுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ டிப்ஸ் நம்பர் த்ரீ பார்க்கலாம். அதுக்கு லைசால் பாட்டில் கட் பண்ண பார்த்தீங்களா, அது பேலன்ஸ் இருக்க பாட்டில் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ எப்படி நான் வந்து மார்க் பண்ண போகிறேனோ அதே மாதிரியே நீங்களும் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இந்த கீழே அந்த இதில் இருந்து ஒரு ஒன் இன்ச்சு வந்துட்டு மேலே வர மாதிரி நம்ம அப்படியே வந்து ஃபுல்லாக நம்ம வந்துட்டு மார்க் பண்ணி விட்டுக்கலாம். அது எந்த ஷேப்புக்கு வளையுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்களும் அந்த ஒன் இன்ச்சுக்கு அந்த இது இருக்கிற மாதிரி இருந்தால் மட்டும் போதும். அப்படியே நம்ம வந்து வளைச்சி நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி மார்க் பண்ணிடலாம். மார்க் பண்ணிவிட்டு ஒரு சைடு மட்டும் இந்த மாதிரி வளைச்சி வர மாதிரி மார்க் பண்ணிவிட்டு சென்டரில் வந்து சர்க்கிள் ஷேப்பில் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதே அளவுக்கே நம்ம வந்து ஃபஸ்ட்டு நைஃப் வச்சு கட் பண்ணி கொஞ்சமாக விட்டுட்டோம்னா நம்ம அடுத்தது சிசர் வச்சு கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு நைஃப் வந்து ஹீட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எக்ஸாக்டாக நம்ம எந்த அளவுக்கு மார்க் பண்ணமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து கட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடுற இந்த மாதிரி பாட்டில்ஸை வச்சு நம்மளுக்கு வந்து வீட்டுக்கு தேவையான நிறைய விஷயம் நம்ம வந்து யூஸ்ஃபுல்லாக மாற்றிக்கலாம். அழகாக நம்ம வந்து அங்கங்கே நம்ம வந்து ஆர்கனைசராக நம்ம யூஸ் பண்ணும்போது பார்க்குறதுக்கே ரொம்பவே நீட்டாக இருக்கும். சின்ன சின்ன பொருளை கூட அழகாக ஆர்கனைஸ்டாக நம்ம வைக்கும்போது ரொம்பவே பார்க்குறதுக்கு வீடு வந்து சூப்பராக இருக்கும். நமக்கு செலவே இல்லாமல் இந்த மாதிரி அழகாக நம்மளுக்கு வந்து கிடைக்குதுங்கும் போது நம்ம வந்து ஈஸியாக நம்ம வந்துட்டு செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து எக்ஸாக்டாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. சென்டரில் அந்த ஹோல்ஸ் வந்து நம்ம வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம சென்டர்லேயும் அந்த நம்ம வந்து ஹோல்ஸ் வந்து நம்ம வந்து போட்டு எடுத்தாச்சு.
இந்த மாதிரி ஒரு ஆணிலேயோ இல்லை ஊக்குலேயோ வந்து உங்களுக்கு எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல மாட்டி வச்சுட்டு இது எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிச்சனில் நம்ம வந்து இந்த மாதிரி லைட்டர் யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த லைட்டர் வைக்கிறதுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிடலாம். மேக்ஸிமம் நம்ம என்ன பண்ணுவோம்னா, கிச்சனில் வந்து அடுப்பு பற்ற வச்சுட்டு அந்த அவசரத்தில் நம்ம வந்து கேஸ் அடியிலேயே நம்ம வந்துட்டு ஸ்டவ்க்கு அடியிலேயே நம்ம வந்து போட்டு விட்டுருவோம். அப்போ வந்து குழந்தைங்களுக்கு வந்து நல்லாவே எட்டும், எடுத்துகிட்டு அதில் விளையாடிட்டு இருப்பாங்க, அது சேஃப் கிடையாது. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி நம்ம வந்துட்டு லைட்டர் வந்து மாட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரி எடுக்கிறதுக்கும் வைக்கிறதுக்குமே நல்லாவே வந்துட்டு ஹேண்டியாக தான் இருக்குது. நம்மளுக்கு வந்து இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இதுக்கும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் ஃபோர் பார்க்கலாம். இதுலேயே வேறு எப்படி யூஸ் பண்ணலான்றதை பார்க்கலாம். இதில் ஒரு ஆல்ட்ரேஷன் மட்டும் நம்ம வந்து பண்ணணும். இப்போ இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஸ்ட்ரெயிட்டாக கீழே வரைக்கும் ஒரு ஆஃப் இன்ச்சு கேப்பில் இந்த மாதிரி வந்து ரெண்டு இடத்துல கட் பண்ணி அந்த நடுவில் இருக்க பீஸை மட்டும் எடுத்துடணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்துட்டு ரெண்டு இடத்து ரெண்டு சைட்லேயும் ஒரு ஆஃப் இன்ச்சு கேப்பில் ரெண்டு சைட்லேயும் கட் பண்ணி நடுவில் இருக்கிற பீஸை மட்டும் நம்ம வந்து எடுத்துடலாம். பாருங்கள், நம்ம இந்த இந்த மாதிரி நம்ம வந்து எடுத்தாச்சு. நம்மளுக்கு வந்து கட் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். மேலே இருக்கிறதெல்லாம் எதுவுமே நான் வந்து மாற்ற தேவையில்லை. இந்த சைடை மட்டும் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு மறுபடியும் நம்மளுக்கு தேவைங்கிற இடத்துல மாட்டி விட்டுக்கலாம். மாட்டி விட்டுட்டு இது எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட வந்துட்டு ஒரே கிச்சனில் பார்த்தீங்கன்னா ஒரு சுவிட்ச் போர்டு தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா கிரைண்டரு, மிக்சி, கெட்டில், வேறு ஏதாச்சும் வந்துட்டு ஏதாச்சும் வந்து எலக்ட்ரிக் ஐட்டம்ஸ் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு எல்லாத்துக்கும் ஒரே சுவிட்ச் போர்டாக இருக்கும். நம்ம ஒவ்வொரு ப்ளக்கையும் பிடுங்கி விட்டு பிடுங்கி விட்டுட்டு நம்ம வந்து இந்த மாதிரி அடுத்தடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி வந்து கழட்டி வைக்கிற ப்ளக் ப்ளக்கை வந்து இந்த மாதிரி நம்ம வந்துட்டு இதில் வந்து போட்டு விட்டுக்கலாம். கரெக்டாக நம்மளுக்கு வந்து உள்ளே போய்க்கும், நம்ம எடுக்கிறதுக்கு ரொம்பவே வாட்டமாக இருக்கும். நம்மளுக்கு கொஞ்சம் இப்படி தூக்கி பிடிச்சிட்டு நம்ம வந்து இப்படி வெளியே எடுத்தோம்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக எடுத்துடலாம். அதே மாதிரி இப்படி மேலே தூக்கிட்டு அந்த ஒயரை மட்டும் உள்ளே போகிற மாதிரி போயிட்டு அப்படியே வச்சிட்டோம்னா நமக்கு வந்து அழகாக நின்றோம். பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம நீட்டாக வந்து வேஸ்ட்டாக போடுற இதை வச்சு நம்ம வந்து அழகான ஒரு சூப்பரான ஒரு ஆர்கனைசர் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இது பார்த்திங்கன்னா ஒரு பவுல்குள்ளே உட்காந்துருக்க மாதிரி அழகாக வந்துட்டு இதுக்கும் செட் ஆகிக்கிச்சு. கண்டிப்பாக நீங்கள் வந்து இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் ஃபைவ் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி கம்ஃபர்ட் பாட்டில் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து ஸ்மால் சைஸ் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட பிக் சைஸ் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் வந்து உங்கள்கிட்ட எந்த சைஸ் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட் வந்து அதுக்கு மேலே இருக்கிற பேப்பர்ஸ் வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். உங்களுக்கு வேணும்னா அப்படியே கூட நீங்கள் வந்து விட்டுறலாம். அது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே கூட நீங்கள் வந்து விட்டுறலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து அதை எடுத்ததுக்கப்புறம் நான் எந்த இடத்துல மார்க் பண்ணுறேனோ அதே இடத்துலையும் நீங்களும் வந்து மார்க் பண்ணுங்கள். இப்போ இந்த பாட்டிலோட ஹைட்டில் மிடில் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். சுற்றியும் அதே சேம் சைஸ்க்கு வர மாதிரி சுற்றியும் அப்படியே நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணதை அதே மாதிரி நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம நைஃப் வச்சு கொஞ்சமாக கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து சிசரில் கட் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து இந்த பீஸ் இருக்குது பார்த்திங்களா, மூடி போடுற பிளேஸு, அந்த இது மட்டும் தான் நம்மளுக்கு வந்து இப்போ தேவை. அதை வச்சு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு சைடு மட்டும் இந்த மாதிரி சர்க்கிள் ஷேப்பில் இந்த இடத்துல நம்ம வந்து மார்க் பண்ணிவிட்டு அந்த இடத்துல ஹோல்ஸ் போட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் ஷார்ப்பாக இருக்கிறத ஏதாச்சும் வச்சு நீங்கள் வந்து ஹீட் பண்ணிவிட்டு ஒரே டைமில் இந்த மாதிரி உள்ளே விட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஓட்டை ஆயிரும். அப்படி இல்லை இந்த மாதிரி நைஃப் வச்சு கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டதுக்கப்புறம் டெக்கரேஷனுக்காக இந்த மாதிரி கலர் டேப் இருக்கும் பார்த்தீங்களா, அதை தான் வந்து மேலே வந்து நான் வந்து ஒட்டிக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டெக்கரேஷன் பண்ணணும்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அப்படியே நீங்கள் விட்டுறலாம், விட்டுறதா இருந்தாலும் விட்டுறலாம். இப்போ இந்த மாதிரி மேலே நம்ம வந்து ஒட்டியாச்சு. அதே மாதிரி கீழே இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு கீழேயும் நம்ம வந்துட்டு ஒட்டிக்கலாம். கீழே வந்து நம்மளுக்கு வந்து ஒட்ட மாட்டேங்குது இந்த பாட்டிலில், அதனால் வந்துட்டு கொஞ்சம் ரெண்டு மூணு சுற்று சுற்றுற மாதிரி நான் வந்து ஒட்டிக்கிட்டேன். இப்போ வந்து இதுலேயும் வந்து இந்த மாதிரி ஆர்டின் ஸ்டிக்கர் தான் நான் வந்து இப்போ ஒட்ட போகிறேன். அப்படியே ப்ளைனாக இருந்து இருக்கிறதுக்கு பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்கிறதுனால நம்ம வந்து இந்த மாதிரி ஒட்டுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது அழகாகவே. அதனால் இந்த மாதிரி நம்ம வந்து ஒட்டிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஆணிலையோ ஊக்குலேயோ வந்து நீங்கள் மாட்டிக்க உங்களுக்கு உங்களுக்கு தேவையான இடத்துல. இப்போ இந்த மாதிரி மாட்டிட்டு இது எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டைலரிங்க்கு யூஸ் பண்ணுற நைஃப் வந்து நம்ம வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த நைஃப் வந்து வைக்கிற ஹோல்டராக நம்ம வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம். டைலரிங் மிஷின் வச்சுருந்தா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த சுச்சுவேஷன் வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. நம்ம வந்து நைஃப் எங்கே வச்சாலும் சரி குட்டீஸ் வந்து இது எடுத்துகிட்டு அதிலேயே தான் அவங்களுக்கு வந்து விளையாடிக்கிட்டு இருப்பாங்க. அது ரொம்பவே வந்துட்டு நம்மளுக்கு பயமாக இருக்கும். ஏன்னா நல்லாவே ஷார்ப்பாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி நம்ம வந்துட்டு ஹைட்டாக இருக்கிற ஒரு இடத்துல நம்ம வந்து இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டோம்னா அவங்களுக்கு எட்டவே எட்டவே எட்டாது, எடுக்கவும் மாட்டாங்க. நம்மளுக்கு தேவைங்கிற டைமில் மட்டும் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி அது இல்லைனாலும் இந்த மாதிரி ரோலிங் ஷேப் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஷேப்பை கூட நம்ம வந்து வைக்கிறதுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே வைக்கிறதுக்குமே எடுக்கிறதுக்குமே ரொம்பவே நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ டிப்ஸ் நம்பர் சிக்ஸ் பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா இதில் வேறு என்ன யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து மாஃப் வந்துட்டு மாஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து அது காய வைக்கிறதுக்காக வெளியே வைப்போம். ஒரு சில இடத்துல ரெண்டலில் இருந்தோம்னா நம்ம வெளியே கொண்டு போய் காய வைக்க முடியாத மாதிரி இருக்கும். இல்லைன்னா மேலே மாடியில் போய் காய வைக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம இந்த மாதிரி ஒரு இடத்துல மாட்டி விட்டோம்னா, இல்லை பாத்ரூமில் கூட நம்ம இந்த மாதிரி ஆணி அடித்து நம்ம இது பண்ணி விட்டுட்டோம்னா, இந்த மாதிரி போய் சொருகி விட்டோம்னா பாத்ரூம்லேயே அந்த தண்ணியெல்லாம் ஒழுகிட்டு நல்லாவே காஞ்சிரும். அப்படி இல்லைன்னா பால்கனி இருந்துச்சுன்னா நீங்கள் பால்கனியில் கூட இந்த மாதிரி நீங்கள் வந்து மாட்டி விட்டுட்டு நம்ம இந்த மாதிரி மாஃப் ஹோல்டராக நம்ம வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரியும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் இருந்த எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். அந்த பார்ட் ஒன் வீடியோவும் உங்களுக்கு வந்துட்டு இப்போ வியூ ஆகிட்ருக்கும், அதையும் டச் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.